வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ஆவண்ணா பே ராஜேந்திரன். என்னை ஈன்றோர் பெயர் காசாம்பு பெரியசாமி. நான் அரியலூர் மாவட்டம் காப்பொய்யூர் கிராமத்தை சார்ந்தவன். பள்ளியில் படிக்கிற காலம் மற்றும் கல்லூரி படிக்கிற காலம் மற்றும் அரசு திட்டங்களில் பணியாற்றி பல்வேறு சமூக பணிகள் செய்து வரும் இந்த காலம் வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் நான் இதுவரையில் மது அருந்தவில்லை, போதையில் ஈடுபடவில்லை. எனது வாழ்நாளில் இன்று வரை அதை கடைபிடித்து வருகிறேன். இந்த சூழ்நிலையில் வரலாறு மீட்பு குழு அரியலூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வரலாறு மீட்பு குழு மூலமாக ஒரு அறிவிப்பை கேள்விப்பட்டு அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய ஐயா தங்க சண்முகசுந்தரம் அவர்களை தொடர்பு கொண்டேன். ஐயா, இப்படி ஒரு செய்தியை அறிந்தேன், இதற்கு என்ன செய்யணும், என்ன நடைமுறை என்று கேட்கும்போது அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணினி வழியான ஒரு லிங்க் வரும், அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் உங்களுடைய முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்கய்யா, உங்களை வந்து ஒரு பரிந்துரையாளர் பண்ணணும், நீங்கள் மது அருந்தா மாமனிதர் விருதுக்கு ஒரு பரிந்துரையாளர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கல்வி பணியிலும் சமூக பணியிலும் உறுதுணையாக இருந்திருக்கின்ற கொண்டிருக்கிற எனது துணைவியாரும் எனது சமூக நண்பர்களும் அவர்களோடு தொடர்பு கொண்டேன். கண்டிப்பாக இந்த விருது வந்து உங்களுக்கு பொருத்தமான விருதாக இருக்கும், அதனால் நீங்கள் விண்ணப்பம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் என்னுடைய கல்வி பணியில் எனக்கு வழிகாட்டியாக இருந்த ஆசான் நல்லப்பன் ஆசிரியர் அவர்கள் எனக்கு பரிந்துரையாளராக அவருடைய பெயரை வந்து முன்மொழிந்திருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் நூற்றி முப்பத்தி மூன்று பேருக்கு நமது அரியலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இந்த நிகழ்வை வந்து நிகழ்த்தி காண்பதற்காக இந்த வரலாறு மீட்பு குழு முன்னெடுத்த இந்த விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டு அது வந்து ஒரு ஒரு மாத காலம் இந்த ஆய்வு பணி மேற்கொண்டிருக்காங்க. ரொம்ப நீண்ட நெடிய பயணமாக இந்த மாண்பாளர்களுக்கு வந்து விருது வழங்கணும் அப்படின்னு அந்த அமைப்பை சார்ந்த அனைவரும் முன்னெடுத்த அந்த விஷயம் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க விழாவாக திருமானூர் அருகே உள்ள முடிகொண்டான் கிராமத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விருது வழங்கும் விழாவில் நூற்றி முப்பத்தி மூன்று மது அருந்தா மா மாமனிதர் விருதுவின் பட்டியலில் எனது பெயர் இருந்ததும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு விருது நமக்கு கிடைத்திருக்குமா, கிடைக்குமா? இது இது நாம் அந்த மது அருந்தவில்லை அல்லது போதையில் ஈடுபடவில்லை என்று எப்படி நிரூபிப்பது அப்படி என்று காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது இந்த மாமனிதர்கள் எல்லாம் அடையாளப்படுத்தி அவர்களை சிறப்பு செய்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அம்மா அவர்களை, அமுதா அம்மா அவர்களை வரவழைத்து, சான்றோர் பெருமக்களை வரவழைத்து, பெருந்தகைகளை வரவேற்று, பல்வேறு சாதனைகளை புரிந்தவர்கள் முன்னிலையில் இந்த விருது எனக்கு வழங்கப்பட்டது மன மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்கு முழு காரணகர்த்தாவாக இருந்து கொண்டு நான் பல்வேறு காலகட்டங்களில் ஐயா அவர்களுடைய தங்க சண்முகசுந்தரம் ஐயா பச்சை மனிதர் அவர்கள் செயல்பாடுகளை நான் ஒரு சமூக ஆர்வலராக இருந்து கொண்டு பார்த்து கொண்டு வருகிறேன். அவரோடு நல்ல தொடர்பிலும் இருந்து கொண்டு வருகிறேன். ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது சிறப்பாக செய்வார். அவர் அந்த மனிதர்களுடைய மாண்பை போற்றி காக்க வேண்டும், அவர்களை சிறப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு உயரிய எண்ணத்தில் அவர் இந்த விழாவை கடும் முயற்சியில் கடுமையான நிதி பற்றாக்குறையில் ஏற்பாடு செய்து அன்றைய தினம் நடத்திய அந்த நிகழ்வு வரலாற்றில் பதியப்பட வேண்டிய ஒரு தருணமாக இந்த மது அருந்தா மாமனிதருக்கு வழங்கிய விருது வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பு பெற்றது. என்னுடைய இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், ஒரு ஆசிரியரும் மாணவரும் ஒரே மேடையில் இந்த விருதை பெற்றது எனக்கு மாபெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது மட்டுமல்லாமல் இந்த விருது பெற்றவர்களை தனித்தனியாக அவர்களை இன்முகத்தோடு உணவு கொடுத்து உபசரித்து துணிப்பை கொடுத்து கல்வுரல் கொடுத்து அந்த நிகழ்வே எப்போ துவங்கியதோ அந்த நிகழ்வு முடியும் வரை அவ்வளவு பேருடைய மனநிலையும் இயல்பாக மகிழ்ச்சியாக சென்றடைந்தார்கள். அதன் பிறகு எல்லா இடங்களும் பட்டி தொட்டி எல்லாம் இந்த விருது வழங்கிய நிகழ்ச்சியை புகழ்பெற்றி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் இந்த விருது வழங்கிய நிகழ்ச்சியிலே நான் மேடை ஏறும்போது பார்த்தால் எனக்கு படித்து கொடுத்த ஆசிரியர்கள் எனக்கு சம.